Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ இன்றைக்கி எதை பற்றி அப்படின்னா, குழந்தைகளுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கலாங்க. வாங்க. காலையில் வந்து மணி பத்தரை தான் ஆச்சு. வெயில் பயங்கரமான வெயில். சரி ஓகே கிணத்துக்குள்ளே இறங்கிக்கலாம் அப்படிங்கிறக்காக எல்லோரும் கிணத்துக்கு பக்கம் வந்தாச்சுங்க. இது என்ன அப்படின்னா நம்மளோட வண்டிகளோட டியூப்புங்க, ஸ்கூட்டி டியூப்பு, அந்த பெரிய வண்டிகளோட டியூப்பு பழகிறதுக்காக வந்து குழந்தைங்க அஞ்சாறு குழந்தைங்க பழகுறாங்க. அதனால வந்து எடுத்து போட்டாச்சுங்க. நான் போகும்போதே கிணத்துக்குள்ளே எல்லோரும் இறங்கிட்டாங்க. பாப்பு வந்து குதி அப்படின்னு சொல்லி மேலே வர சொன்னேன். பாப்பு மேலே வந்தால் நிறைய இந்த கிணத்துல தாங்க எல்லாருமே நீச்சல் ஒன்றா அடிப்போம். கிணத்துனால அப்படின்னா இந்த கிணறு வந்து ரொம்ப ஆழம் இல்லைங்க, ஒரு முப்பது அடி தான் ஆழம் இருக்கும். கீழே வரைக்குமே வந்து ஸ்டெப்பு போகுதுங்க. அதனால வந்து குழந்தைகளுக்கு வந்து அடிக்கிறக்கும் நாம் பழக்கி விடுறக்கும் வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து இந்த கிணத்துல தான் வந்து குழந்தைகளுக்கு நீச்சல் பழக்கி விடுவோம். அதனால வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து உள்ளே என்ட்ராக ஆரம்பிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்தோம். பாப்பு வந்து உள்ளுக்குள்ளே போனவங்கள வந்து குதி அப்படின்னு சொன்னேன். ஒன் டூ த்ரீ சொல்லுங்கள், ஸ்டார்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேலே நின்றுக்கிட்டு இருக்காளுங்க. நம்மளோட வாழ்வியல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம தோட்டம், துறவு, ஆறு, வாய்க்கால் இது எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிறதுனால ஃபுல்லுமே நீர்நிலைகள் தாங்க. குழந்தைகளுக்கு வந்து நம்ம நீச்சல் பழக்கி விட்டுட்டா ஓரளவுக்கு சேஃப்டி ஆயிடுவோம் அப்படிங்கிறக்காக பாப்பாவுக்கு அந்த கொரோனா டைமில் பழக்கி விட்டோம். பாப்பா நல்லாவே பழகிக்கிட்டா. அவள் வந்து தனியாகவே அடிப்பாளுங்க. விசாகனுக்கு வந்து இன்னும் வயசு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறக்காக விட்டுருந்தோம். இவனை விட வயசு கம்மியான எல்லாருமே வந்து படிக்க பழகிக்கிறாங்க. அதனால சரி பழக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி போன வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு கிணத்துக்குள்ளே இறக்கி விட்டோங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை பழையபடி இறக்குறோம். எப்படி அடிக்கிறான் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லுமே வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலைங்க, அப்படியே வா வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து அந்த நம்மளோட கேன் இருக்கு இல்லைங்களா, பெட்ரோல் டீசல் பிடிக்கிற கேனு, அந்த கேன் வந்து சின்ன கேன்லாம் வந்து இடுப்பில் கட்டி விட்டுக்கலாம். ரவுண்டப் can இருந்தாலும் வந்து அந்த கையில் கைப்பிடியில் வந்து கவுத்து போட்டு நல்லா கட்டிக்கலாம். சொரக்காய் நல்ல சொரக்காயாக இருந்தால், காஞ்ச சொரக்காய் நீல சொரக்காயாக இருந்தால் அதுலேயும் கட்டி பழக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த இது வந்து ரொம்ப சேஃப்டி தாங்க. விசாகனுக்கு வந்து இந்த டியூப் தான் கட்டி வந்து உள்ளே அலோவ் பண்ணோம். நல்லாவே இருந்துச்சு, ஓரளவுக்கு சேஃப்டி தான். வாங்க பார்க்கலாம் வீடியோவை.
இங்கிருந்து அடிச்சுட்டு வா. எப்படி இருக்கு நீச்சல் சொல்லு. அப்படி
இப்படிதான் நானும் பழகுறேன்.
ஆமாடி தங்கம், பாடி சூப்பரா இருக்குல்லடி தங்கம்.
வாடி தங்கா,
வா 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 வா,
வாங்க சார், வாங்க சார்.
இங்க வா வச்சாக்க
அப்பாட்ட போ. இல்ல கடி, நான் அப்படியே நீச்சல் அடிக்கலாம்.
வா.
கையெல்லாம் பிடிக்க முடியாது.
விச்சா குட்டி அடிச்சு பழகியாச்சா? அடி அப்பாட்ட போ, அப்பா அப்பா கூடயே ஸ்பீடா போ. வா சூப்பர் சூப்பர், போ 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 போ, ஸ்பீடா தான்.
அப்புறம் நான் அடிக்குவேன்.
நான் கீழே இறங்குறதா இறங்குறப்போ பாப்பு போ நீயுமே.
அப்படி அதெல்லாம் உள்ள போச்சா?
ஆமாண்டு
அம்மா டீ வேண்டாம் அப்படிதான். அம்மா டீ வேணுமா?
கீழே இறங்கலாம்டா.
எனக்கு பயமா இருக்குது. அம்மா வாட
போன் பத்திரம்.
வழுக்க முடியும் பார்த்து.
நான் போன் பத்திரமா. நான் ஒண்ணு
ஆ வாங்க வாங்க, மூணு பேர் சேர வாங்க.
வா வா வா.
ஹாய்.
அம்மா டீ வேணுமா?
நான் கீழே இறங்குறேன், நீ வா.
நீ நீ கொண்டு தரமால
நான் உட்காந்துக்கல, நான் அடிக்கிறேன், நீ இங்கே எங்கிட்ட வா.
வடமா. அம்மா நீ தொலைச்சான்னு சொல்லுமா?
ம்
நான்
முதல்ல ரொம்ப ஆழம் போக மாட்டேன்ப்பா, ரொம்ப உள்ள போறேன்.
ம் வெயிட்டு குதிக்கிற அளவுக்கு ஆழம் கீழே போவோம்.
அது இல்லாமல் கால் நேர் வச்சு குதிக்கணும். பாப்பா மடக்கி குதிக்கிறா.
மடை குடிச்சா அடிதான் பிடிக்கும், கீழே போக மாட்டான். நேர் இருந்தால் இன்னும் கீழே போவோம்.
மம்மி இங்க பாரு,
சூப்பர்.
என்ன?
இதை இதை யாருனாலையும் பிடிக்க முடியாது. நான் உள்ள போட்டா பிடிக்கிறீங்களா?
பாப்பு பேக் நீச்சல் போயிட்டு வா.
ஆ அம்மா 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 டீ வந்து.
நீங்க வந்தீங்களா பேக் நீச்சல்?
கையை கட்டிகிட்டே போ, முன்னால் கை அதான் நீ போ.
வதனி பாபா என்னால
ரெண்டு கையும் பின்னாடி வச்சுக்கோ. ஆ
விச்சாங்க தண்ணி குடிச்சு போடாத,
ரெண்டு கையும் கட்டிக்கிட்டு முன்னாடி போகணும், பின்னாடி போகிறதில்ல.
சரி இருங்க.
ஆ ம்
எப்படி?
பின்னாடி ரெண்டு கையும் கட்டிக்கோ, அப்படியே போயிட்டே இருக்கணும். கால் மட்டும்தான் உதைக்கணும், கை ஒன்றுமே பண்ணக்கூடாது.
அம்மா டீ வேணுமா?
செல்லு நாஞ்சிரும் இல்லை தங்கம்.
நீ மேல இருந்தா எனக்கு பயம் வருது.
ஐயோ,
அப்படியே போகணும். கை இங்கே வேறு, கையை கட்டிட்டீங்கன்னா கை யூஸ் பண்ணவே கூடாது.
அது உங்களால தான் முடியும்.
கையு பாப்பாளுக்கு கையு காலு எல்லாம் யூஸ் ஆகுதே பாப்பு.
ஐயோ முடியலையே.
அதெல்லாம் முடியும்டா தங்கம்.
விசாக்குட்டி வாடி, நீ என்னடி பண்ற?
ஸ்டெப் இருக்கிறதுனால இங்கே சௌகரியமாக போயிடுது நின்றுக்கிறக்கு.
ஐயோ,
எங்க இங்கில எட்டாது இந்த இடத்துல.
ஓ
அம்மா எழுமா, அம்மா எழுந்து,
ம்
அதெல்லாம் பெரியப்பா மட்டும்தான் உள்ள போய் தொடுவாங்க.
அம்மா எழுதுமா.
வா.
ஆனா கிணத்து கடைசி வரைக்கும் இருக்கு தெரியுமாம்மா? பை படி
ம்
இந்த கிணறு ஊற தங்க
ஊறாதுன்னா.
பயங்கர தண்ணி கம்மியாக தான் இருக்கு. ஓட்டி விட்டு அப்படி மேலே இருக்கு.
அம்மா, நீச்சல்ல மூணு வகை இருக்குமா.
ம்
ஒன்று வந்து பேக் நீச்சல்மா.
ம்
ஐ நான் நாடு தாழ்ந்த போறேன்.
ம்
செகண்ட் ஆ
பாப்பா அங்கிருந்து குதி, அங்கிருந்து குதி.
தூக்கிட்டா. ஒன் டூ
ம்
த்ரீ சொல்லுப்பா.
One
one
Three four three.
two Three.
Jump ஜம்ப்னு சொல்லி முடிச்சா குதிச்சிருவானே. ஆ தங்கா என்ன தங்கா நீ குதிக்கிறதே வந்து
கிணத்துக்கு சேதாரம் அதிகமோ?
அப்பா, ஐயோ, ஏன் போய் வந்தீங்க?
ஏன்
உள்ள போய் வெளியே வரணும்.
இதெல்லாம் ஒரு வாக்கில் குதிச்சிட்டேன்.
குதிக்கிறப்போ அதாவது பயம் இல்லாம மூஞ்சில எதுவும் இல்லாம அப்படியே குதிக்கணும் நீட்டா.
விசக்குட்டி குதிக்குதா?
டியூப்ல குதிச்சா அடி பிடிச்சிருமா?
டியூபோல குதிக்க முடியாது. குதிக்கலாம் ஒன்றும் பண்ணாது. நாங்கெல்லாம் குதிச்சிட்டு இருந்தோம் எல்லாத்தோட குதிக்கும்.
அம்மா மேலே போலாமா? பயமா இருக்குது
அண்ணன் வரானாமா?
அண்ணா. ஒன்றும் இல்லை.
மிதினேசனா வேணாமா
உங்க அண்ணன் அதை விட போயிடுவான்டா. பார்க்கலாம் குதிக்கிறான்.
வயிறு இல்லாமையே போயிரு பத்து நாள் சேர்த்து வச்சு.
அந்த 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 சைடு அமுக்கலாமா?
போ பாப்பு அப்பாட்ட.
இரு,
இது நீச்சல் அடிக்கிறதா பாப்பு?
அம்மா இதான் நீட்டா இருக்கு.
பத்து ரவுண்டு கிணத்துல வந்தேன்னு வைமா, ஒன் வீக்ல பத்து கேஜி குறைச்ச மாதிரியே தான்.
ஆ ஒன் ரவுண்டில் பத்து ரவுண்டு வந்துட்டு பதினஞ்சு ரவுண்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் எப்படி குறையுங்க?
நீங்க குதிப்பீங்களா? போய் குதிங்க.
பாப்பா
மாட்டிக்கிட்டு நாங்கள் பட்டப்பாடு நீ கண்டையா?
என்னம்மா?
இதுல எல்லாம் மோட்டார் மாட்டிக்கிட்டு பட்டப்பாடு பெரும்பாடு. இன்னும் பெட்டுலுவே பைப்பே சேராது.
கையை நேர் வச்சு கால் நேர் வச்சு குதி. காலை மடிச்சு குதிக்காத, குதி.
ஓட்டாவா?
ம் குதி.
என்ன பண்ற?
மூச்சு வாங்குது.
நின்று நல்லா நின்று
கெஸ்ஸு வாங்குது அவளுக்கு.
செத்தே நின்று போ.
எப்படி இங்கிருந்து குதிக்கிறதுக்கெல்லாம் பயம் இல்லை.
ஆமா சாமிக்கு அங்கிருந்து.
ரெடி, ட்ரை பண்றேனே.
இப்போ ஆள போயிட்டியா?
அங்கிருந்து குதிச்சதை விட இங்க தான் ஆள போயிட்டேன்.
அது கையை நேர், கையும் காலையும் நேர் வச்சுன்னா சல்லுன்னு கீழே போவேன்.
அங்கிருந்தே குதிச்சேன் சாமி.
அப்படி படி படி முடிச்சுக்கோங்க.
இங்க குதிச்சா ஆள
அவ்வளோ அவ்வளோ.
தண்ணிக்குள்ள படி இருக்குதுப்பா.
ம் படி கீழே வரைக்கும் தான் இருக்குடா.
அது தெரியுது. அம்மா அம்மாவா
உங்க உங்க அம்மா
த்ரீ டைப்ஸ் ஆஃப் நீச்சல்மா.
அம்மா மேலே போனோம். த்ரீ டைப்ஸ் ஆஃப் நீச்சல்.
மேல இருந்து குதிக்க. டேய் குங்கேசா, மேல வா, மேல
ஃபர்ஸ்ட் டைப் பாத்தீங்கன்னா
நான் இங்கே இருந்து
மேல ஏறுறீங்களா? மேல ஏறு, உன்னை நான் வந்து ஏத்தி விடுறேன்.
இதுல எப்படி ஏறுறது?
ஒரு உந்து உந்தி ஏறு. ஆ அவ்வளோதான்.
வெள்ளம் நல்லா நின்று தெக்க தள்ளிக்குது.
டியூப்ல இருந்து குதிச்சு பாருங்க.
ஆ அதெல்லாம் ஒண்ணு தெக்க வந்துரு.
தெக்க தாண்டு, தெக்க போயிடும்.
இன்னும் லாஸ்ட் வா. அதோ எட்டி குதி.
தாண்டு தெக்க.
கால் நேர் வச்சு கையை நேர் வச்சு குதிக்கணும்.
ஆ கையை வச்சு ஆ அவ்வளோதான்.
படுத்துக்கிட்டு குதிக்கிட்டு
அப்படி ஒரு ஜம்ப் பண்ணு, மேலே முடிஞ்சது. ஜம்ப்.
இப்படி பண்ணதான் ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் நீச்சல். மா, there are three types in நீச்சல் மா.
ம் அடி
ஃபர்ஸ்ட் டைப் பாத்தீங்கன்னா இதுமா.
அம்மா
செகண்ட் டைப் பாத்தீங்கன்னா
அம்மா மேலே போனோம்.
அடிக்கலாம். எல்லாரும் அடிக்கிறாங்க பாரு. நான் போய் இன்னும் சுற்றி அடிச்சுட்டு போகலாம்.
டேய்
இதுனே அப்படி வணக்கம்.
டியூப் உருவிக்கிட்ட அப்படி பண்ணீங்க.
நீ அப்படியே கைக்குள்ளேயே சிக்கியிருக்கோம்.
டாடி
விசாக்கு போட்டு வாடா. டேய் டியூப் போட்டு வா.
தேர்ட் டைப்
போகலாமா?
ம் கூப்பிண்டு
ரெண்டு பேரும் ஒன்றா போகலாமா? டியூப் எடுத்து இருக்குது.
டியூப் பின்னாடி தான் இருக்கு.
பின்னால தாண்டா இருக்கு.
ஆ அடிச்சோரு குடிச்சிட்டியா?
அப்பா வந்துட்டேன்.
வலி குதிச்சு காலோட. நான் த்ரீ டிப்ஸ் சொல்ல போறேன்.
பெரியம்மா
வாங்க வாங்க எல்லாம் வாங்க.
ஐயோ டேய், என்ன வாசிட்டு போறா நீ.
டாடியில போட்டு
இங்க பாருங்க பாருங்க.
Super super.
நானும் அப்படி பண்ணுவேன். இன்னும் நீர் அடிக்கிறீங்களா? போலாம் அது போலாம் டாடி.
இப்ப நான் அடிக்க போறேன் பாருங்க நீச்சல். அதான் தெரிஞ்சுக்கோங்க டிஸ்டன்ஸ்.
இது எதுக்கு இந்த விளையாட்டு? ஏன் பாப்பு?
தோட்டமும் தோப்பும்ல நாடு வர போறேன்.
இன்னொரு கொண்டு போலாமா?
சரி சரி, அங்கே போகலாமா?
உள் நீச்சல் போ.
போகலாமா? ஆ,
ஒரு நிமிஷம் இரு. நான் வரேன், வாங்கடா. போலாமா? Swimming time. ஊத்திச்சு.
பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
நீச்சலிங் டைம்.
சூப்பர் மிதினேஷ், அப்படியே போ.
நான் மிதக்க போறேன்.
இன்னொரு ரவுண்டு வேணாமா? போதுமா? போலாமா?
யார் அது?
நானா
யாரு?
அழுந்துருவேன், போனேன் அழுந்துருவேன்.
ஆ, அழுந்துருவேன்.
புடிச்சு போட்டீங்களா? அம்மா, நான் சன்பாத் எடுக்க போறேன். யாரும் என்னிடம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணுவோம்.
வாடி வா மணி தடி.
மேலே போயிடலாமா? உஷாருக்கு தண்ணி பார்த்தா வாந்தி வர மாதிரி இருக்குது. அதனால நம்ம கிளம்புறோம்.
சரி மேலே போகலாம்.
நீங்களே இருக்கிறீங்கன்னா அவனை நீங்களே இருக்கிறீங்கன்னா அவனை அனுப்பி
நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சுடா. இல்லை, ஒரு ஆள் ஏறோன்னு தான் அப்படியே குடிச்சு ஆகாதம்மா, தண்ணிக்குள்ள ஆகாதுன்ட்டியா.
யாருங்க?
விசாகந்தேன் வீட்டுக்கு போயாகும் நிக்கிறேன்.
ஏன்
வாமிட் வருதாமா?
அப்படியே குடிச்சு வாமிட் வர்ற மாதிரி இருக்குது, மேலே போகாம நிக்கிறேன். அப்படியே குடிச்சு.
அடிச்சாச்சு, கிளம்பியாச்சு.
குதிக்கிறது வீடியோ எடுக்கிறியா?
அதனாலதான் அந்த
இந்த ஆளோட சேர்ந்தாலும் அந்த இந்த ஆள் உள்ள போனா வெளிய வராது.
அப்படியா? ஓ.
ஏன் குதிக்கிறானா?
நான் குதிக்க போறேன்.
ஆ.
ஏன் டாடா?
எப்படி குதிச்சா குதிச்சா பாத்தியா?
நீ குதிக்கிறியா?
எங்களுக்கு டே ஃபுல்லும் இப்படி தாங்க போச்சு. நானும் மிஸ் ஆகணும் கொஞ்சம் நேரம் அடிச்சுட்டு மேலே வந்துட்டோம். அவங்கெல்லாம் தான் ஃபுல் டே அடித்தாங்க. இப்படி தாங்க எங்களுக்கு டே போச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாய் பாய்.